வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ வைப்பகத்தில் நகைகளை உரிமை கோருகிறது EPDP. தமிழரசுடன் கொள்கை ரீதியாக இணக்கமில்லை, கஜேந்திரகுமார் MP அறிவிப்பு. கொழும்பில் அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் மீட்பு. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முக்கிய அறிவிப்பு. புலிகளின் வைப்பகத்தில் நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும், அவ்வாறு அடகு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களிடம் உள்ளதாக அக்கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட செயற்பாட்டாளர் எஸ். சுந்தராம்பாள் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் புலிகளின் வங்கியில் அடைவு வைக்கப்பட்ட ஒரு தொகுதி தங்க நகைகள் அரசாங்கத்தினால் காண்பிக்கப்பட்டது. இறுதி காலகட்டத்தில் அப்போதைய சந்தை பெறுமதி சுமார் 9 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற போதிலும் அந்தளவு நகைகள் தற்போது காண்பிக்கப்படவில்லை. அதேபோன்று நகைகளை அடகு வைத்தவர்கள் அனைவரும் தற்போது இருக்கின்றவர்கள் என்பதற்கோ இருந்தாலும் அவரிடம் உரிய ஆவணங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதோ எதிர்பார்க்க முடியாது. எனவே யதார்த்தத்தினை புரிந்து கொண்டு நகைகளை அடகு வைத்தமைக்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கிறவர்களுக்கு அவர்கள் அடகு வைத்த தங்க நகைகளுக்கு தற்போதைய சந்தை பெறுமதியை வழங்குவது அரசாங்கம் முன்வர வேண்டும். அடைவு நகை விவகாரத்தினை வெறுமனவே தேர்தல் வாக்குறுதியாக கடந்து செல்லாமல் விரைவான நடவடிக்கையாக முன்வர வேண்டும் எனவும் EPDP வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த விஜயரட்ன தெரிவித்துள்ளார். ஏனைய அனைத்து துறைகளைப் போன்றே ஊடகத்துறையும் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினர் இந்த விவகாரத்தை பூதாகரமாக்கி மக்களை அச்சமூட்ட முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது உலகம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதனை ஊடக ஒடுக்குமுறையாக கருத முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் வாரங்களில் தென்னிலங்கையில் அரசியலில் பெரும் பரபரப்பான நிலை இருக்கும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு பதவியிலிருந்து 20 அரசியல்வாதிகள் மற்றும் அவரது உறவினர்கள் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஞ்ச ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு சம்பவங்கள் தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் மீதான விசாரணைகள் தற்போது விரைவாக நடத்தப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பல்வேறு ஊழல் வழக்குகள் தொடர்பில் பல அரசியல்வாதிகள் தற்போது அவர்கள் உறவினர்கள் ஆணைக்குழுவிற்கு வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் பல அரசியல்வாதிகள் எதிர்வரும் நாட்களில் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தியுள்ளதாகவும் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் முடிந்தவுடன் கைது செய்யப்படும் எனவும் ஆணைக்குழு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் பல நிறுவனங்களின் அதிகாரிகள் அல்லது ஊழியர்கள் ஒன்றிணைந்து லஞ்சம் வாங்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இது தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழுவின் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல, மஹிந்தானந்த அளுத்கமகே, SM Chandrasena, Nalin Fernando, Sivanesanthurai Chandrakanthan உட்பட பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran மற்றும் தமிழ் தேசிய மக்கள் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராஜா கயேந்திரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு மாகாணத்தின் உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமது ஆதரவை வழங்குவது தொடர்பாக இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அறிவித்துள்ளன. கலந்துரையாடலின் பின்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் தேசியத்திற்கோ தெளிவான ஆணையை வழங்கியுள்ளார்கள். மக்கள் குறித்த ஆணையை மீறும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. இதனை செயற்படுத்துவதற்காக மிக முக்கியமான பொறிமுறை தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து எதிர்காலத்தில் கூட்டாக செயற்படுவது. மாறாக கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு மாறாக சபைகளில் ஆட்சி அமைப்பதை நோக்கமாக கொண்டிருப்பவர்கள் நாங்கள் ஆதரவளிக்கப் போவதில்லை. கொள்கையை விட்டுக் கொடுத்து ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இதற்கு மாறாக குறித்த உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சியினருக்கு தவிசாளர் பதவியை பெற்றுக்கொள்வதற்கான ஆதரவு வழங்குவது என ஒருதலை பட்சமாகவே நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எவ்வாறாயினும் துரதிருஷ்டமாக இன்றைய சந்திப்பில் கொள்கை ரீதியாக ஒரு இணக்கப்பாடு எட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அடையாளம் தெரியாத பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோதிரை அலத் மாவத்தை வீதியில் உள்ள பாலத்துக்கு அருகிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் கொழும்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 60 வயது மதிக்கத்தக்க பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் எனவும் அவர் வெள்ளை நிற ஆடை ஒன்றை அணிந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சடலமானது அடையாளம் காண்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற வானிலையால் 13 மாவட்டங்களில் 4000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக 13 மாவட்டங்களில் உள்ள 104 பிரதேச செயலர் பிரிவுகளில் 4623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று மற்றும் கடந்த 2 நாட்களாக ஏற்பட்ட மழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்ட பேரழிவுகள் தொடர்பில் விளக்கம் அளித்த போதே அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் உதவி பணிப்பாளர் ரவி ஜெயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இந்த சீரற்ற வானிலையால் கம்பஹா மாவட்டம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி 327 குடும்பங்களைச் சேர்ந்த 1027 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் கொழும்பு மாவட்டத்தில் 32 இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமை, மின்கம்பங்கள் அறுந்துள்ளமை போன்ற அனர்த்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக ரவி ஜெயரட்ன தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சுமார் 1184 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உதவி பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். முப்படைகள், போலீசார், மாவட்ட செயலாக அதிகாரிகள், தீயணைப்பு பிரிவினர் மற்றும் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து அனர்த்தம் ஏற்பட்ட அனைத்து பகுதிகளையும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் மின்சார விநியோகத்தை சீரமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ரவி ஜெயரட்ன குறிப்பிட்டுள்ளார். ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் 117 என தொலைபேசி எண்ணுக்கு அழைக்குமாறும் அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசிர ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டொய்சி பார்சல் ஆகியோருக்கு எதிராக உயர்மட்ட பண மோசடி வழக்கின் அடுத்த விசாரணைக்கு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜூலை 11ஆம் தேதி விசாரணை தொடரும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் இருவரும் சுமார் 73 பில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் சொத்துக்களை பெற்றதன் மூலம் யோசிர ராஜபக்ச மற்றும் டொய்சி பாஸ்டர் ஆகியோருக்கு பணமோசடி சட்ட தடுப்பின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்கள் பெயர் விவரங்கள் குறித்து வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் DYON என அறியப்படும் தமிழ் இளைஞர்கள் அமைப்பு ஆகிய இலங்கையில் தடை செய்யப்பட்டுள்ள அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் XU என்று அறிவிக்கப்படுகின்ற தலைமைக்குழு, தேசிய ஹவுதித் ஜமாத், ஜமாதே மிலாத்தே இப்ராஹிம், விஜயலாத் எஸ் ஜொயில்சானி, டருல் ஆதப் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the plus ஆகியவையும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய செயற்பாடுகள் காரணமாக குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு விடுவித்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் ஜாவா மாகாணத்தில் கல்குவாரி ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளார்கள். விபத்து ஏற்பட்ட போது 24க்கும் மேற்பட்டவர்கள் குவாரி இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவர்கள். இடிபாடுகளில் சிக்கியவர்கள் 10 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியவர்கள் பலர் உயிருடன் மீட்கப்பட்ட போதிலும் 6 பேர் இன்னும் கண்டறியப்படவில்லை. காணாமல் போனோரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டு வேலைகள் அல்லாத தனிப்பட்ட ரீதியில் வெளிநாடு செல்லும் அனைத்து தொழிலாளர்களும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவினை பெறுவதற்கு முன்னதாக தாம் தொழில் புரிய உத்தேசித்துள்ள நாட்டின் உயர்ஸ்தானியாலயம் மற்றும் துணை தூதரகம் ஆகியவற்றால் உறுதிப்படுத்திக் கொள்வது கட்டாயமாகும். வீட்டு வேலைக்கு அல்லாத வெளிநாடுகளுக்கு செல்லும் போது தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தூதரகங்கள் இயங்காத நாடுகளுக்கு செல்வோர் குறித்த வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதான அலுவலகம், பணியக விமான நிலைய காரியாலயம் அல்லது மாவட்ட கிளை அலுவலகம் அனுமதி பெறுதல் வேண்டும். 2025 ஜூன் 7ஆம் தேதி முதல் இம்முறையானது நடைமுறைக்கு வரும் எனவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.